அசைவ உணவுகளை விரும்பி சாப்பிட்ற அவங்க மட்டும் இதை பாருங்கள். நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குது, நீங்கள் சாப்பிடுங்க, எப்படி வேணால் சாப்பிடுங்க, ஆனால் சாப்பிட்ருங்க. ஒரு ஜீவனை பிடிச்சி கொன்று நம்மளுடைய உணவு ஆசையை நம்மளுடைய நாக்கை அடக்க முடியாமல் ஒரு தரித்திரத்தை தீர்த்துக்கிறதுக்காக தான் அதுங்களை கொல்றோம். அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், மீனாக இருக்கட்டும், முட்டையாகவே கூட இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் கொஞ்சம் கூட அதில் மிச்சம் வைக்காதீங்க. தயவு செஞ்சு சாப்பிட்ருங்க. இந்த லேடிஸ், சின்ன குழந்தைங்க எல்லாருமே வந்து அதை மிச்சம் வச்சு மிச்சம் வச்சு அப்படியே தூக்கி குப்பை தொட்டியில் போடவும், விருந்தில் போய் அப்படியே மிச்சம் வச்சு அந்த பாலித்தீன் பேப்பரோடு சேர்ந்து மூடி அப்படியே எடுத்து கொண்டு போய் நாய் கூட சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் பண்ணிட்டு தான் போயிடுறாங்க. அது ரொம்ப தப்புங்க. ஒரு ஜீவனை வந்து வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு ஜீவனை நம்ம ஆசைக்காக நம்மளுடைய தேவைக்காக கொல்றோம். அதை சாப்பிட்டாவது தீர்த்துட்டு அதனுடைய அது செத்ததனுடைய ஒரு பலனாவது அப்படியாவது போயிடட்டும். எதுக்குமே சேர்த்து இல்லாமல் அப்படியே மக்கி அழுகி வீணாக போகிறதுக்காக அந்த ஜீவனை நம்ம கொல்லக்கூடாது இல்லையா? சாப்பிட்றவங்களையாவது விட்டு தொலைங்க. அவங்க சாப்பிட்டுட்டு போகிறாங்க, அவங்க என்ன அப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் உட்காந்து சாப்பிடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சாப்பிட்றவங்களாவது சாப்பிட்டு தொலைக்கிட்டோம். ஆனால் அதுக்கும் விடாமல் இதுக்கும் விடாமல் தயவு செஞ்சு பண்ணாதீங்க.